அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் முந்தைய நெட் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம ஒவ்வொரு நாளும் கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, புதிய இலக்கியங்களில் பழைய இலக்கியங்களின் செல்வாக்கு காணப்படுவதற்கு காரணமாக அமையக்கூடியது எது? புதிய இலக்கியங்களில் பழைய இலக்கியங்களின் செல்வாக்கு காணப்படுவதற்கு காரணமாக அமையக்கூடிய அந்த முறைக்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வினாவிற்கான தெரிவுகளை முதல்ல நம்ம பார்ப்போம். ஆப்ஷன் ஏ இலக்கிய கலை, ஆப்ஷன் பி இலக்கிய மரபு, ஆப்ஷன் சி கால பின்னணி, ஆப்ஷன் டி இலக்கிய திறன். புதிய இலக்கியங்களில் பழைய இலக்கியங்களின் செல்வாக்கு காணப்படுவதற்கு காரணமாக அமையக்கூடிய முறைக்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த வினாவிற்கான விடை குறிப்பை பார்ப்போமே. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா விடை வந்து இலக்கிய மரபு தான். புதிய இலக்கியங்களில் பழைய இலக்கியங்களின் செல்வாக்கு காணப்படுவதற்கு காரணம் இலக்கிய மரபு ஆகும். இலக்கிய மரபு என்பது ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும் இலக்கிய கொள்கைகள், வடிவங்கள், பாணிகள் மற்றும் கருப்பொருட்கள் ஆகும். இது புதிய படைப்பாளிகள் தங்கள் முன்னோர்களின் படைப்புகளிலிருந்து உத்வேகம் பெறவும் அவற்றின் தொடர்ச்சியாக தங்கள் படைப்புகளை உருவாக்கவும் வழிவகுக்கிறது. அப்ப இதுக்கான பதில், இந்த வினாவிற்கான பதில் இலக்கிய மரபு அப்படின்றதான் உறுதியாகிறது. வினாவோட பார்த்துருவோமே. புதிய இலக்கியங்களில் பழைய இலக்கியங்களின் செல்வாக்கு காணப்படுவதற்கு காரணமாக அமையக்கூடியது எதுன்னு கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் பி இலக்கிய மரபு. நன்றி.